ஒரு சகோதரர் வந்து தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்வதற்காக வந்திருக்கிறார். அவரோடு கலந்துரையாடிய போது, ஏன் நீங்கள் உங்களுடைய மனைவியை விவாகரத்து செய்ய போகிறீர்கள்? மௌலவி, எனக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். ஆனா எங்களோட மாமியாரிக்காவே அவ எங்களை வாழ விட மாட்டான். என்ன பிரச்சனை உண்டாலும் எல்லாத்திலையும் வந்து நூக்க மூக்க நுழைத்து கொண்டு, எல்லாத்திலையும் தலையிட்டு கொண்டு, எல்லா இடத்திலையும் கதைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையை தொடர்ச்சியாக என்னால் சகித்து கொண்டிருக்க முடியாது. அந்த பொம்பளைக்கு எவ்வளவு சொன்னாலும் விளங்குதும் இல்லை. எங்கட வைஃப் என் பக்கம் நிற்கிறையா இல்ல உம்மாட பக்கம் நிற்கிறையா என்ற ஒரு போராட்டம். உம்மாக்கு நீங்க தலையிட வேணாம், உங்களோட பிரச்சனையை பாருங்க, உங்களோட வேலையை பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு அந்த பிள்ளை இல்லை. அது தாய் மீது கொண்ட அந்த பாசம். ஆனா அதே நேரத்தில் தன்னுடைய கணவன் தன்னுடைய உம்மாவால பல்வேறு சிரமங்களுக்கும் அசௌகரியங்களுக்கும் உள்ளாகிறான் என்று தெரிந்திருந்தும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலையில ஒரு திண்டாடி கடைசியில வழக்குக்கு வந்திருக்கிறார்கள். இதுக்கு ஒரு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கிறது. நம்முடைய சமூக கட்டமைப்பில் இருக்கிற ஒரு பிரச்சனை அது என்னென்றால், எங்களுடைய ஆண்கள் திருமணம் முடித்து கொண்டு பெண்களுடைய வீடுகளில் வாழ்றது. பொதுவாக இஸ்லாமிய உலகில் இல்லாத, இலங்கையிலையும் எல்லா முஸ்லீம்கள்ட்டையும் இல்லாத, வடகிழக்கில் மட்டும் கிழக்கில் மட்டும் காணப்படுகின்ற ஒரு எங்களுடைய எழுதப்படாத விதி, பொம்பளைக்கு வீடு கொடுக்கணும் என்று. அந்த வீடு கொடுக்கணும் என்கிற அடிப்படையில் அந்த பெண்ணுடைய வீட்டில் வாழ வருகிற போது அங்க மாமியார் இருப்பார், அங்க மாமனார் இருப்பார். ஏன்னா அவங்களோட வீடு அது. அங்கு மதினிமார்கள் இருப்பார்கள், அங்கு மச்சான்மார்கள் மச்சினன்மார்கள் இருப்பார்கள். எங்களுடைய கிழக்கு வடகிழக்கிலே வாழுகின்றவர்களை தாய் வழி சமூகம் என்று சொல்வார்கள். தாயோட தான் எல்லா வகையான நெருக்கமான உறவுகளும் இருக்கும். எங்களுக்கு தந்தை வழி உறவுகள் குறைய, தொடர்பு குறைய. இப்போ நம்ம எல்லார்ட்டையும் கேட்டால் பெரிய பட விட்ட எப்போ போனன்னு கேட்டால் பெரிய பட விட்ட பெரியப்பா இருக்காருன்னு ஏரியான்னு யோசிக்கிற அளவுக்கு வரும். சாச்சாட விட்ட மாமிர விட்ட அந்த உறவுகள் எல்லாம். ஆனா உம்மா தாய் வழி உறவுகளோட நெருக்கமான உறவுக்குள்ள இருக்கும். எனவே இதெல்லாம் சுற்றி வளைத்து இருக்கிற போது அந்த வீட்டுக்கு புதுசாக குடித்தனம் பண்ண வந்த ஒரு ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நிறைய சவால் இருக்கிறது. இப்ப இந்த என்னிடத்துல கலந்துரையாடிய மாப்பிள்ளை சொன்ன விஷயம் என்னண்டா, நாங்க சத்தம் போட்டு கதைச்சாலும் சரியா இந்த மனுஷி வந்து என்ன எடுப்பா, நாங்க சும்மா எங்களோட பெட்ரூம்ல இருந்து கதைச்சிட்டு இருப்போம். சில நேரம் அங்க கதைச்சிருக்க கூட சத்தம் போட்டு வாரதானே, என்ன அங்க ரெண்டு பேரும் சத்தம் போடுற, என்ன பிரச்சனையாண்டு கேட்டு வருவா. இது என்ன பிரச்சனை மௌலவி?
நாங்க சும்மா எங்களுக்குள்ள காய்ச்சிட்டு இருக்கிறோம். சில நேரம் கொஞ்சம் ரேஸ் ஆகி கதைப்போம். ஒரு கட்டத்தில் மாமனார் சொல்றாரு, கல்யாணம் முடிச்சு கொடுத்து இந்த அவளுக்கு இவ்வளவு காலமாகி ஒரு பெரிய காலம் போகக்குள்ள இவ்வளவு ரெண்டு பேருக்குள்ள சண்டை பிடிச்சிட்டு கொண்டு போய் காதிக்கோட்டில் வழக்க வச்சு விட்டுருவோம் என்று சொல்றாரு. இப்படி தாய் தந்தையர்களுடைய அல்லது மாமா மாமியாவுடைய அந்த தலையீடுகள் எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு பிரச்சனையா இருக்கிறது என்று சொல்லி வழக்கு வைக்க வந்திருக்கிறார். அவ கூப்பிட்டு விசாரிச்ச நேரம் அவ சொல்றா, எங்களை ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். அவர் சொல்றது சரிதான், உம்மாக்கு நான் எப்படி சொல்றது, நீங்க கூப்பிட்டு செல்லுங்க மூளை. உம்மா கூப்பிட்டு கதைக்கிற நேரம் உம்மா என்ன சொல்றான்னா, நான் வளர்த்த புள்ள, உலக காலத்துக்கு எந்த கைக்குள்ள இருந்த புள்ள, இவ்வளவு செலவழிச்சு ஊடுகாட்டி கட்டி கொடுத்துக்கிறோம், அவர் விரும்பினமாயிடலாம் கதைக்கிறதுக்கு பேசுறதுக்கு நான் விடலாமா, அவர் எடுத்ததெல்லாம் கை நுட்டுறையும் அப்படியும் முடியும் கழிச்சிருக்கிறார். இப்படி நிறைய குடும்ப வாழ்வு, பலருடைய குடும்ப வாழ்வு சின்ன போனத்துல இந்த குடும்ப உறவுகளுடைய தலையீடு இருக்கிறது. அதுக்கான உம்மா அப்பா தலையிடக்கூடாது என்பதல்ல, பாப்பா என்னண்டே பார்க்கப்படாது, உம்மா என்னண்டே பார்க்கப்படாதுங்கிறதல்ல, நாங்க இதுக்கு வழிகாட்டணும். பெரும்பாலும் எங்கட எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு குடும்ப ரீதியான ஒரு இயல்பு என்னண்டா, நாங்க எங்கட பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்றது. இப்ப நான் ஒரு பெண்ணு மகளுக்கு கட்டி கொடுத்த ஒரு தந்தை என்று சொன்னால் நான் எந்த மகள பக்கம் தான் நிற்கிறது. அவங்களோட மருமகண்ட நியாயங்களை எல்லாம் பார்க்க மாட்டோம். அது எந்த மகள் அப்படி செய்ய மாட்டாள், அது எந்த புள்ள, நான் வளர்த்த புள்ள, அவள் அப்படி கதைக்க மாட்டாள், அப்படி பேச மாட்டாள். உங்கள்கிட்ட கதைக்க மாட்டாள், பேச மாட்டாள், அவர்கிட்ட எப்படி கதைடா அவருக்கு தெரியும் தானே. எனவே அந்த பிள்ளைகளையே நியாயப்படுத்துகிறார்கள். ஆம்பளை பிள்ளை நான் சரியா, வாப்பாவும் உமாவும் ஆம்பளை பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்றான். சரி, என்ன புள்ள அப்படி இல்லை, என்ன புள்ள நான் அப்படி வளர்க்கல, என்ன புள்ள அப்படி செய்ய மாட்டான், அவள் தான் சரியான மோசம் அப்படி என்று இந்த குடும்ப உறவுகள் நீதியின் பக்கம், நியாயத்தின் பக்கம், சரியின் பக்கம் நிற்காமல் தங்களுடைய பிள்ளைங்கிறதுக்காக வேண்டி அவர்கள் பிழை செய்கிறார்கள் என்று தெரிந்திருந்தும், தவறு செய்கிறார்கள் என்று தெரிந்திருந்தும், இவங்களுடைய இந்த நகர்வு ஒரு பிழைய பிழையான ஒரு வழிக்கு கொண்டு செல்லும் என்று தெரிந்திருந்தும் அவர்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுகின்ற நிலவரங்கள் இன்றைக்கு எங்களோட குடும்பங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. கட்டாயம் நாங்கள் எல்லாரும் மாமனார் மாமியா என்கிற உறவில் உள்ளவர்கள், திரும பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தவர்கள், இதில் கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தணும். அவங்க ரெண்டு பேரும் வாழ வேண்டிய ஆட்கள், இளம் வயசில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய ஆசாபாசங்கள் இருக்கும், விருப்புகள் இருக்கும். இதையெல்லாம் புரிஞ்சு கொண்டு நம்ம கொஞ்சம் தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிற, அவதானிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு நிலை தான் எங்களுக்கு தேவைங்கிறதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சில நேரங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற இந்த குடும்ப கட்டமைப்பு காரணமாக திருமணம் செய்து புது தம்பதிகளாக வருகின்றவர்கள் தங்களுடைய கணவன் மனைவிக்கிடையிலான இளம் தம்பதிக்கிடையிலான அந்த ஊடல்களை, தொடர்பாடல்களை சுதந்திரமாக செயற்படுத்துவதற்கான சூழலும் எங்களுடைய குடும்ப கட்டமைப்புகளில் இல்லை. அங்கால மாமா பார்த்துட்டு இருக்காரு, இங்கே மாமியா பார்த்துட்டு இருக்கான், அங்கால மச்சிய மைனியா பார்த்துட்டு இருக்காள், இங்கே மச்சினும் பார்த்துட்டு இருக்கான். இதுக்குள்ள இப்படியான ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை எங்களுடைய இந்த முஸ்லீம் சமூகத்தில் காணப்படுகிற இந்த மாப பெண்ட வீட்டுக்குள்ள வந்து மாப்பிள்ளை இருக்கிறங்கிற விடயம் காரணமாக வந்திருக்கின்ற ஒரு பிரச்சனை. கட்டாயம் நாங்கள் இது சீர் செய்கிற போது இந்த பிரச்சனைகளை தவித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறது. ஒரு சகோதரர் வந்து என்னிடத்தில் முறைப்பட்டார். நான் கல்யாணம் முடிச்சு மாப்பிள்ளையா போயிருக்கேன் மௌலவி, நான் பொஞ்சாதியை கூட்டிகிட்டு எங்கள் நானும் ட்ரிப் போகணுன்னு பார்த்தா நாங்களும் வேற போகணும் வரோம். மாமியாருக்கு மிரடமா, அங்கால மச்சினனும் மிரடமா, மைனியாவும் மிரடமா, நாங்கள் ரெண்டு பேரும் சுதந்திரமாக போய் கொஞ்சம் திரிய போகிறோம் போகிறோம் விரும்பினது போய் திரிய. இல்லை நீங்கள் கொழும்பு போகிறோம் நாங்களும் பாரோம் வேறோட புக் பண்ணுவோம். இது என்ன மௌலவி இது? இப்போ இதெல்லாம் விளங்கப்படுத்துகிற யாரு? அவன் புதுசாக கல்யாணம் முடித்தவன் தண்ட மனைவியோட அவன் விருப்பத்தின் அடிப்படையில் போகிறவங்களை போவான். இதை கூட செய்ய முடியாத ஒரு அளவுக்கான ஒரு சூழ்நிலை எங்களுடைய குடும்பங்களிலே பல இடத்துல காணப்படுது. அதெல்லாம் யோசிக்கிற இல்லை. அவங்க புதுமண தம்பதிகள், அவங்க போப்புறாங்க, விடுங்க நம்ம விடுவோம், அவங்களுக்கு தேவையான வழிகாட்டல்களை செஞ்சு கொடுப்போம், அவங்க விரும்பினாக்களை கூட்டிகிட்டு போகட்டும் என்கிற மனோபாவம் எல்லாம் இல்லை. அவையும் கூட்டிகிட்டு போகணும், இவையும் கூட்டிகிட்டு போகணும், அந்த புள்ள ஹத்தும் அந்த புள்ள தெரியும் தானே அப்படின்னு கிடக்கிற எல்லாரையும் அள்ளி கடைசியில் எல்லாரும் ஒரு பயணம் போன மாதிரி பயணம் போயிட்டு வந்து திரும்பி வந்து வீடு சேருகின்ற ஒரு நிலை தான் இருக்கிறது. இதை ஒரு குறைபாடாக ஒரு சகோதரனோட பகிர்ந்து கொண்டார், ஒரு புதுமண தம் வாழ்க்கையில் இணைந்து கொண்ட ஒருவர். நம்ம இந்த சிந்தனைகள் எண்ணங்களை எல்லாம் நாங்கள் மாற்ற வேண்டும். இந்த தலையீடுகள் எல்லாம் அவங்களுடைய ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கு பிணக்கை ஏற்படுத்துகின்ற, பாதிப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நிலவரத்தை உண்டு பண்ணும் என்பதை நாங்கள் நிறைய பேர் சிந்திக்காத பகுதி, சிந்திக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்தை தேவையில் நாங்கள் இருக்கிறோம்.